Hello friends, welcome to my channel. இன்றைக்கி மாங்காய் வெந்தய குழம்பு பண்ணலாம். அரை ஸ்பூன் அளவுக்கு வெந்தயத்தை எடுத்து வறுத்துக்கலாம். நல்ல ஒரு வாசனை வரும் வெந்தயத்தை வறுத்தா. ரொம்ப கருக விட்டுற வேண்டாம், ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போது நம்ம கொஞ்சமாக தானே வெந்தயம் இருக்குது, அதனால நம்ம இதை வந்து மிக்சியில் போட வேண்டாம். நம்ம உரல்லையே போட்டு பொடி பண்ணிக்கலாம். சூடாக பொடி பண்ணும்போது சட்டுன்னு பொடி ஆகிடும். நான் இது கூடவே என்ன பண்ணுறேன், ஆல்ரெடி நான் வந்து இந்த கட்டி பெருங்காயத்தை எப்படி நம்ம இது மாதிரி பண்ணி வச்சுக்கிறது அப்படின்னு ஒரு வீடியோ போட்டிருக்கேன். சில பேர் அப்படியே அந்த குழ குழன்னே இருக்குது, ட்ரை ஆகலைன்னு சொல்கிறாங்க. அதுக்கான வீடியோ நான் போட்டிருக்கேன். அதுலேருந்து எடுத்த 3 கட்டி பெருங்காய பீஸ் சேர்த்து நான் பவுட்ரு பண்ணிக்கிறேன். நான் கம்ப்ளீட்டாக இது பவுட்ரு ஆகிடும் இதில் பண்ணும்போது. கொஞ்சமாக இருக்கனால நம்ம இதுலேயே இது பண்ணிக்கலாம். வெந்தய குழம்பு எல்லாத்துக்குமே நம்ம வந்து நல்லெண்ணெய் யூஸ் பண்ணிக்கிறது நல்லது. நான் கொஞ்சமான குவான்டிட்டி பண்ணுறதுனால கொஞ்சமான வெந்தயம் எடுத்துட்டுருக்கேன். நீங்கள் அதிகமாக பண்ணும்போது வெந்தயத்தை அதிகப்படுத்திக்கோங்க. ஆயில் ஹீட் ஆனதும் யூஸ்வலாக நம்ம தாளிக்கிறது கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, ஒரு மிளகா வத்தல் போடுறேன். எல்லாம் வெடிக்க ஆரம்பித்ததும் இந்த மாங்காயை போட்டுக்கலாம். இது புளிப்பான மாங்காய் தான், பார்க்கறதுக்கு லைட்டாக எல்லோ கலரில் தெரியறது, ஆனால் புளிப்பான மாங்காய் தான் இது. இது எண்ணெயில் கொஞ்சம் வதங்கட்டும். ஃப்ரெஷ் கறி லீவ்ஸ் போட்டுக்கலாம். மஞ்சள் பொடி, ஓரளவு வதங்கியாச்சு. நான் இந்த அளவுக்கு கொஞ்சமாக புளி எடுத்து ஊற வச்சுருக்கேன். ஏன்னா மாங்காய் ஆல்ரெடி புளிப்பு தானே, ஸோ கொஞ்சமாக ஊற வச்சுக்கோங்க. ஏன்னா ரொம்ப புளிக்க ஆரம்பிச்சிடும். அதனால் புளியினுடைய அளவு, வெந்தயத்தினுடைய அளவு, இதெல்லாம் நீங்கள் எவ்வளோ குவான்டிட்டி பண்ணுறீங்க, எத்தனை பேருக்கு பண்ணுறீங்க, அதை பொறுத்து தான். சாம்பார் பொடி ரெகுலராக நம்ம சாம்பாருக்கு யூஸ் பண்ணுறோம் இல்லையா, அந்த பொடி தான். தேவையான அளவுக்கான உப்பு. ரொம்ப சிம்பிள் தான் இது. மாங்காய் சீசனில் இந்த மாதிரி பண்ணிக்கலாம், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இது நல்லா கொதித்து கொஞ்சம் வத்தினதுக்கப்புறமா நம்ம இதை வந்து ஏதாவது தோசை இட்லி கூட தொட்டுக்கலாம். ப்ரிசர்வ் பண்ணி 2-3 நாளைக்கு வச்சுருந்து, இல்லை இது நம்ம வந்து எங்கேயாவது ட்ராவல் போகிறோம் அப்படின்னா சட்னிலாம் கெட்டு போயிடுங்கிற மாதிரி இருந்தால் இதை கூட எடுத்துக்கலாம். தோசைக்கெலாம் அவ்வளோ ஆப்டாக இருக்கும், சப்பாத்திக்கும் சூப்பராக இருக்கும். கொதிக்கட்டும்னா நல்லா கொதிச்சாச்சு. இந்த சமயத்தில் நம்ம பொடி பண்ணி வச்சுருக்க அந்த அரை ஸ்பூன் வெந்தயமும் கட்டி பெருங்காயத்தையும் இதில் போட்டுக்கலாம். குழம்புக்கு ஒரு நல்ல வாசனையை கொடுக்கும், உடம்புக்கும் குளிர்ச்சி. இது வந்து இந்த வெந்தயம் ஒரு திக்கனிங் ஏஜென்ட் மாதிரி. இது கூடவே கொஞ்சம் வெல்லம் போட்டுக்கிறேன் நான். இந்த வெல்லம் போடுறதுனால உங்களுக்கு இனிப்பாலாம் இருக்காது, நீங்கள் அப்படி நினச்சிக்க வேண்டாம். இந்த புளிப்பு, காரம், கசப்பு எல்லாத்தையும் பேலன்ஸ் பண்ணிடும். ஒரு வெந்தய குழம்பு, புளிக்குழம்பு, வத்த குழம்பு நீங்கள் எப்படி பண்ணாலும் கொஞ்சம் வெல்லம் போட்டிங்கன்னா அது எல்லாத்தையும் பேலன்ஸ் பண்ணி அதனுடைய டேஸ்ட்டை அதிகப்படுத்தி கொடுக்கும். இன்னும் ஒரு ஃபியூ மினிட்ஸ் இது கொதிக்கட்டும், இந்த வெல்லம் கரையட்டும். இந்த வெந்தயப்பொடி போட்டவுடனே சட்டுன்னு கெட்டி ஆயிடுறது. ரொம்ப வெந்தயப்பொடி போட்டதுக்கப்புறம் ரொம்ப நாழி கொதிக்க வைக்க வேண்டாம். இந்த கன்சிஸ்டன்சியே நமக்கு வந்து சாதத்துக்கு கரெக்டாக இருக்கும்.
போதும், நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து மேட்சிங் சைடிஷ் என்ன வேணும்னா அப்பளம் தான் இதுக்கு பெஸ்ட்டு. அப்பளம், வத்தல், வடகம் இது மாதிரி தான் சூப்பராக இருக்கும். அப்படி இல்லைன்னா உருளைக்கிழங்கு ரோஸ்ட்டு. ஆஃப் பண்ணிக்கிறேன். நம்மளோட டேஸ்டியான மாங்காய் போட்ட வெந்தய குழம்பு ரெடி. ரொம்ப சிம்பிளாக இருக்கு இல்லையா? யார் வேணால் பண்ணலாம் இது. Thank you வாட்சிங். Thank you friends.